இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், ஆண்டவர் அரசில் துயரில்லை என வானதிர பறைசாற்றிடவும் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. குருடரும் ஒளியுடன் நடந்திடவும், குவலயம் நீதியில் திளைத்திடவும், அருள் நிறை காலம் அவனியிலே வருவதை வாழ்வினில் காட்டிடவும் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையில் இருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உன் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு மீண்டும் உவமைகள் வாயிலாக பேசியது, விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். அரசர் ஒருவர் தம் மகனுக்கு திருமணம் நடத்தினார். திருமணத்திற்கு அழைப்பு பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு வருமாறு அவர் தம் பணியாளர்களை அனுப்பினார். அவர்களோ வர விரும்பவில்லை. மீண்டும் அவர் வேறு பணியாளர்களிடம், நான் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன், காளைகளையும் கொழுத்த கன்றுகளையும் அடித்து சமையலெல்லாம் தயாராய் உள்ளது, திருமணத்திற்கு வாருங்கள் என அழைப்பு பெற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அழைப்பு பெற்றவர்களோ அதை பொருட்படுத்தவில்லை. ஒருவர் தம் வயலுக்கு சென்றார், வேறொருவர் தம் கடைக்கு சென்றார். மற்றவர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து இழிவுபடுத்தி கொலை செய்தார்கள். அப்பொழுது அரசர் சினமுற்று தம் படையை அனுப்பி அக்கொலையாளிகளை கொன்றொழித்தார். அவர்களுடைய நகரத்தையும் தீக்கிரையாக்கினார். பின்னர் தம் பணியாளர்களிடம், திருமண விருந்து ஏற்பாடாகி உள்ளது, அழைக்க பெற்றவர்களோ தகுதியற்று போனார்கள். எனவே நீங்கள் போய் சாலையோரங்களில் காணும் எல்லோரையும் திருமண விருந்துக்கு அழைத்து வாருங்கள் என்றார். அந்த பணியாளர்கள் வெளியே சென்று வழியில் கண்ட நல்லோர் தீயோர் யாவரையும் கூட்டி வந்தனர். திருமண மண்டபம் விருந்தினரால் நிரம்பியது. அரசர் விருந்தினரை பார்க்க வந்தபோது அங்கே திருமண ஆடை அணியாத ஒருவனை கண்டார். அரசர் அவனை பார்த்து, தோழா, திருமண ஆடை இன்றி எவ்வாறு உள்ளே வந்தாய் என்று கேட்டார். அவனோ வாயடைத்து நின்றான். அப்போது அரசர் தம் பணியாளர்களிடம், அவனுடைய காலையும் கையையும் கட்டி புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். இவ்வாறு அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Many are called, but few are chosen. அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, God calls the unqualified and qualifies them. தகுதியற்றவர்களை அழைத்து தகுதி உள்ளவர்கள் ஆக்குகிறார் இறைவன். இறைவனுடைய தனிப்பட்ட தன்மையே அதுதான். நம்முடைய செயல்பாட்டிற்கும் இறைவனுடைய செயல்பாட்டிற்கும் இந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். நாம் ஒரு வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அதற்குரிய தகுதியான படிப்பு, அனுபவம், எவ்வளவு தூரம் அந்த துறையிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்த்து அந்த வேலையை கொடுக்கின்றோம் தகுதியான நபருக்கு. ஆனால் இறைவன் அப்படி இல்லை. ஆண்டவர் இயேசுவினுடைய அழைப்பும் அப்படி இல்லை. அவர் தேர்ந்தெடுத்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களை பாருங்கள், யாரும் படித்தவர்கள் கிடையாது. சமுதாயத்தில் மிக சிறந்த இடத்தில் இருந்தவர்களும் கிடையாது. சாதாரணமானவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக இந்த மாபெரும் மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றுகிறார். ஆள் பார்த்து உழி தருவாய் கண்டுகொள் என்றும் நின் தாழ் பார்த்து உளி தருவேன். தன்மையை கேட்பார்க்கு அரும் பொருளாய் நின்ற அரங்கனே உன்னை விரும்புவதே வெள்ளேன் மனம். இந்த தமிழ் செயலில் இருக்கின்ற பாடல்கள் ஆழம் நிறைந்தவை. தமிழ் வார்த்தைகளாகத்தான் இருக்கும். ஆனால் நமக்கு மேலோட்டமாக பார்த்தால் அர்த்தம் தெரியாது. நீ ஒவ்வொருவரையும் அவர்களுடைய நிலையை பார்த்து நீர் முழுமையாக அறிந்து கொள்கிறீர். மனிதர்கள்தான் முகத்தை பார்த்து அந்த முகதாட்சணியம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருணையை அல்லது கொடுக்க வேண்டிய செயல்பாட்டை கொடுக்கின்றார்கள். ஆனால் இறைவன் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்து கொள்பவர். ஆகவே நின் தாழ் பார்த்து ஒளி தருவேன், தன்மையை கேட்பாருக்கு அரும்பொருளாய் நின்ற அரங்கனே. ஆண்டவரே, உம்முடைய பாதத்தை பார்த்து என்னுடைய வாழ்வை தருவேன். அப்படி நாங்கள் கேட்கின்ற தன்மையை நீர் கேட்பவர்களுக்கு அருள்வாய் என்று இறைவனை பார்த்து கேட்கின்ற ஒரு ஜெபமாக அமைகிறது. Mere sorrow which weeps and sits still is not repentance. Repentance is sorrow converted into action, into movement toward a new and better life.
வெறுமனே வருந்தி அழுது சும்மா அமர்ந்திருப்பதல்ல கழுவாய். வருந்துவது பிராயச்சித்தம் செய்வது. கழுவாய் பெற துக்கத்தை செயலில் மாற்றி ஒரு புதிய மேலான வாழ்வை தருவதாலே வரும். இது நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டியது. அதற்கு அடுத்த இந்த கருத்தையும் சொல்லி விளக்கம் கொடுக்கின்றேன். The Purpose Driven Life என்ற புத்தகத்தில் It's all mine, focusing on ourselves will never reveal our life's purpose. நம்மையே வெளிப்படுத்திக் கொள்வதால் மட்டும் நம் கொள்கையை, குறிக்கோளை மற்றவர்களுக்கு தெரிவிக்க முடியாது. மார்க மாறாக கொள்கையோடு இணைந்த வாழ்க்கையால் மட்டுமே வெளிக்கொணர முடியும். இப்பொழுது ஒரு சிலருக்கு தங்களுடைய வாழ்க்கையை அலசி பார்க்கும் பொழுது, ஏன் எனக்கு அல்லது என் குடும்பத்திற்கு இப்படி பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன, தீராத பிரச்சனைகள், சவால் விடக்கூடிய வகையில் பிரச்சனைகள், அது என் மீது தவறா, என் குடும்பத்தார் மீது தவறா, ஒரு படி மேலே போய் என் மூதாதையர் செய்த தவறா என்று சிந்திக்கும் பொழுது ஒரு புரிபடாத நிலை இருக்கும். என்றால் மூதாதையர் செய்தது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிந்ததோ மறைந்த பாவங்களோ, பாவ பழி குற்றப்பழி என்பது தீர்க்கப்பட வேண்டும், பிராயச்சித்தம் செய்யப்பட வேண்டும். அதைத்தான் பாவ கழுவாய். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே இறந்தது இந்த பாவ பரிகார பலியாக. அப்படி நம் குடும்பங்களிலே மூதாதையருடைய குற்றங்கள், பாவங்கள் பரிகாரம் செய்யப்படாமல் இருந்தால் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது போல இவைகள் வரும். அதற்கு என்ன செய்வது? பிற மத சகோதரர்கள் செய்வார்கள், போய் அந்த குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு ஆடு அடித்து கோழி அடித்து செய்தால், பலி கொடுத்தால் தீர்ந்துவிடும் என்பது அவர்களுடைய எண்ணம். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இதோ இப்பொழுது சொல்லப்படுகிறது அல்லவா, என்னுடைய செயல்பாடுகள் என்னுடைய எண்ணம், சொல், செயல் இவைகளிலே இத்தகைய தாராளமும் தியாகமும் இருத்தல் வேண்டும். யார் என்று தெரியாது. நாம் யாருக்கு அன்னதானம் கொடுக்கின்றோமோ அந்த அன்னதானமானது பிறருடைய பசியை போர்க்கும் பொழுது, அவர்கள் வயிறார நம்மை நன்றி கூறும் பொழுது, நமக்காக அந்த வாழ்த்து அல்லது நல்லெண்ணங்களை பொழியும் பொழுது அது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் வரும். நல்லது நல்லவைகள் ஆயிரம் தலைமுறைகள் வரும் என்பது வேதத்தினுடைய வார்த்தைகள். தீயவைகள் நான்கு தலைமுறைகளுக்கு செல்லும். ஆகவே ஒரு தீய செயல் செய்தால் அது அப்படியே போய் முடங்கி போய்விடாது. பந்தை நான் சுவற்றில் எறிந்தால் எப்படி பந்து திரும்பி வருகிறதோ அதே போன்று நான் செய்கின்ற நல்லது திரும்பி வரும், தீயதும் திரும்பி வரும். அப்படி தீயது திரும்பி வரும் பொழுது ஒருவேளை எனக்கு புரியாமல் இருக்கலாம், ஏன், எதற்காக என்று. ஆக நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. என்னால் தான், என்னுடைய செயல்பாடுகள். அது நன்மையை விளைவித்தால் நன்மை வரும், தீமையை விளைவித்தால் தீமை வரும். இதில் மாற்று கருத்தோ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட், காம்ப்ரமைஸ் ஏதாவது உண்டா என்றால் இல்லை. John Tauler, the Lord Jesus Christ is the bridegroom and we are the bride, your soul and mine. We are called and invited. Everything is all prepared for the union between God and His bride, the soul who loves Him. இறைவன் இயேசு கிறிஸ்து மணமகன், நாம் எல்லாம் மணமகள். உன்னுடையவும் என்னுடையவும் ஆன்மாவும். கடவுளோடு இணையவிருக்கும் மணமகன் அவரை நேசிக்கும் ஆன்மாக்களுக்கும் அனைத்தும் ஆயத்தமாக நாம் அனைவரும் அழைக்கப்படுகிறோம். வேத புத்தகங்களில் பல இடங்களில் பார்க்கிறோம். மணமகன், மணமகள், இந்த உறவு முறை, உன்னை நான் மனதார நேசிக்கின்றேன் என்றெல்லாம் நம் ஆன்மாக்களை இறைவன் நேசிக்கிறதை பார்க்கிறோம். ஆக இவைகளெல்லாம் ஆழமான மறை உண்மைகள். இவைகளை சிந்திக்கும் பொழுது, கேட்கும் பொழுது இன்னும் ஆழமாக நம்முடைய வாழ்வை தெரிந்து கொள்வோம். ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய அருள் பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் செல்ல வேண்டும். இந்த ஆதங்கமும் தாக்கமும் தாகமும் இருந்தது என்றால் இறைவன் நம் வழியாக வல்ல பல காரியங்களை செய்வார். அதை நாம் உணர்ந்து ஆண்டவருடைய அருளை ஆசித்து செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may I always know the joy of living in your presence and grow in the hope of seeing you face to face in your everlasting kingdom. ஆண்டவராகிய இயேசுவே, எந்நாளும் உம் பிரசன்னத்தில் வாழும் ஆனந்தத்தை அறிந்து முடிவில்லா உம் இறையரசில் உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் நம்பிக்கையில் வாழ வளர வரம் தாரும். இந்த நாளிலே நாங்கள் எங்கள் குற்றங்கள், குறைகள், பாவங்களுக்கு மட்டுமல்லாமல் எம்மை சார்ந்தவர்கள், எம்முடைய மூதாதையர், எம் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய தவறுகளுக்கும் நாங்கள் பிராயச்சித்தம் செய்ய தயாராக இருக்கிறோம். இன்னும் எங்களுடைய பிராயச்சித்தங்களை பரிகாரமாக உம்முடைய திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென். ஆமென்.
இந்த அப்பத்தை உமக்கு காணிக்காக்கின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும்.
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன்.
இறைவனின் வாழ்த்த பெறுவாராக.
என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.